வணக்கம் நண்பா நண்பிகளே. இந்த பதிவில் நீங்கள் டெய்லியுமே காகத்திற்கு சாப்பாடு வைக்கிறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. திடீர்னு சாப்பாடு வந்து காக்கா எடுக்கல, நீங்கள் வச்ச சாதத்தை காக்கா சாப்பிடலை அப்படின்றப்போ அதற்கு என்ன அர்த்தம்ன்றது இந்த பதிவில் பார்க்க போகிறோங்க. காகத்திற்கு சாப்பாடு வைக்கும் பழக்கம் நம்முடைய வீட்டில் தாத்தா பாட்டிக்கோ வீட்டில் எல்லாருக்கோ பெரியவங்களுக்கோ இல்லை நமக்கோ கூட இருக்கலாம். சிலர்லாம் காக்காய்க்கு சாப்பாடு வைக்காமல் சாப்பிடவே மாட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு குறிப்பிட்ட தினங்கள்லாம் வரும் இல்லையா, அப்படி அந்த காக்காவுக்கு சாப்பாடு வைக்காம வச்சோன்றப்ப சாப்பிடாம போச்சு அப்படின்றப்ப நம்ம மனசு ஒரு மாதிரி சங்கடமாக கஷ்டமாலாம் இருக்கும் இல்லையா. சரி, காகத்திற்கு ஒரு சில பேர் சனிக்கிழமை தோறும் சாப்பாடு வைப்பாங்க. மற்ற நாள் எந்த நாள் வைக்கலாம் கூட சனிக்கிழமை மட்டும் வைப்பாங்க. ஆனால் ஒரு சில பேர் வந்து வாரம் முழுவதுமே வைப்பாங்க. எதுக்காக அப்படின்றப்போ சில பரிகாரங்களுக்காக மட்டும் கிடையாது. நம்முடைய இறந்த வீட்டில் இறந்த முன்னோர்கள், நம்முடைய பாட்டிகள், தாத்தாக்கள், நம்ம கூட பிறந்தவங்க, நம்முடைய அம்மா அப்பா யாராச்சும் தவறு இருந்தாங்க அப்படின்றப்போ அவங்க பித்ருக்களாக வந்து அந்த சாப்பாடு எடுத்து சாப்பிட்றதா ஒரு பழக்கம் இல்லையா. பொதுவாக காகத்திற்கு சாதம் வச்சு நம்ம என்ன கூப்பிடுவோம், காக்கான்னு கத்தி கூப்பிடுவோம் இல்லையா. அது கூட்டத்தோட வந்து சாப்பிட ஆரம்பிக்கும். ஒரு சில சமயம் 1 2 வந்து சாப்பிட ஆரம்பிக்கும். நீங்கள் டெய்லியுமே சாப்பிட வைக்கிற பழக்கம் இருந்துச்சுன்னா ஏதாவது ஒரு காக்கா டெய்லியுமே வந்து உட்காரும். அந்த காக்கா ரெகுலராக வந்து சாப்பிட்ற ஒரு பழக்கம் இருக்கும். நம்ம கத்தி கூப்பிடலன்னா கூட காக்கா வந்து சாப்பாடை சாப்பிட்டு போயினே இருக்கும். இப்போ எங்கள் வீட்டில் ரெகுலராக அதுதான் நடக்குது. சரி, சாதாரணமாக சாப்பாடு வைக்கும் பொழுது காக்கா வந்து சாப்பிடும். ஆனால் என்னன்னு தெரியல, காக்கா சாப்பிடாம போகிறதுன்றத யாரும் பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க. நிச்சயமாக எல்லாரும் பெருசாக தான் எடுத்துவாங்க. பொதுவாக நார்மலாக வைக்கிறத விட ஒரு பரிகாரத்துக்கோ இல்லை ஒரு அமாவாசை தினமோ காக்கா வந்து சாப்பாடு வச்சு எடுக்கலன்றப்போ ஒரு மாதிரி குழப்பமாக வந்துடும், சங்கடமாக வந்துடும், மன கஷ்டமாயிடும். ஏதாச்சும் பிரச்சனை வருமோ, எதுக்காக சாப்பிடாம போகுது, ஏதாச்சும் தவறு நடக்க போகுது நம்ம வீட்டிலன்னு சொல்லிட்டு நம்ம பயப்படுவோம் இல்லையா. அப்படி செய்யும் பொழுது இப்போ நான் சொல்கிற விஷயத்தை செஞ்சீங்க அப்படின்றப்போ உங்களுக்கு ஒரு தெளிவான ஒரு விஷயம் கிடைக்குங்க. நீங்கள் பித்ருக்களாக நினைக்கும் அந்த காகம் வந்து நீங்கள் வைக்கும் உணவை எடுக்காமல் போச்சு அப்படின்றப்போ உங்களுடைய முன்னோர்கள் உங்கள் மேலே அதிக கோபத்தில் இருக்காங்க அப்படின்னு அர்த்தம். அதாவது நீங்கள் வழக்கமாக முறையாக உங்களுடைய பித்ருக்கு திதி கொடுக்க மறந்துட்டீங்க, திதி தேதி நீங்கள் நினைவில்லாமல் இருக்குது, திதி தேதி நீ இப்போ திதி தேதின்னு ஒரு மாதத்தில் வரப்போது, ஒரு 2 மாதத்தில் வரப்போது, அதற்கான ஒரு விஷயம் நீங்கள் யோசிக்காமல் இருக்கீங்க அப்படின்றப்போ உங்கள் மேலே கோபமாக இருக்கலாம். சரிங்களா? உங்கள் வீட்டில் இறந்து போன முன்னோர்களான பித்ருக்களுக்கு திதி கொடுப்பது ரொம்ப முக்கியங்க. சில பேருக்கு முன்னோரோட இறந்த திதியே தெரியாமல் இருக்கும். அதனால் கூட சில திதி கொடுக்காமே இருப்பாங்க. இறந்த தேதி மறந்து போனால் கூட பரவாயில்ல, அமாவாசை, புரட்டாசி, தை ஆடி, இந்த 3 ஆடி இருக்கு இல்லையா, இந்த 3 அமாவாசை தினத்தில் அமாவாசை, புரட்டாசி, தை அதாவது புரட்டாசி அமாவாசை, தை அமாவாசை, ஆடி அமாவாசை, இந்த 3 அமாவாசை நாட்களில் பித்ருக்களை நினச்சி வழிபாடு செஞ்சீங்க அப்படின்றப்போ திதியை கொடுக்கலாம், தவறு கிடையாது. அப்படி நீங்கள் திதி கொடுத்தீங்க தவறீங்க அப்படின்றப்போ காகம் வந்து சாதத்தை எடுக்கவே எடுக்காதுங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேருக்கு வந்து அவங்களுடைய குலதெய்வம் என்னன்னே தெரியாமல் இருக்கும். நீங்கள் செய்யும் எல்லா பாவங்களையும் விட குலதெய்வங்களை மறக்கும் பாவம் மிகப்பெரிய கொடியதுங்க. அது ஒருபோதும் நீங்கள் குலதெய்வத்தை உங்களை மன்னிக்கவே மன்னிக்காது. மற்ற தெய்வங்களும் மன்னிக்க போகிறது கிடையாது. அதுக்கு முதல்ல பரிகாரம் செய்யணும். உங்கள் குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வாங்க. தொடர்ந்து 11 நாட்களுக்கு நல்ல நிலை தீபம் ஏற்றுங்க. இதுவரை உன்னை வந்து பார்க்காம மறந்துட்டேன், தவறு செஞ்சுட்டேன், மன்னிச்சோன்னு வேண்டிக்கோங்க. இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, இதெல்லாம் முறையாக செஞ்சுங்கன்றப்போ ஆட்டோமேட்டிக் காகம் வந்து எடுத்துக்கோங்க. நிச்சயமாக ஒருவேளை காகம் வந்து சாப்பாடு எடுக்கலை அப்படின்றப்போ மாதம் மாதம் அமாவாசை இருக்கு இல்லைங்களா, அந்த மாதம் மாதம் அமாவாசை அன்னைக்கு கரெக்டாக காலைல எழுந்து சாப்பிட்றதுக்கு முன்னாடி வீட்டில் யாரோட அம்மா அப்பா இறந்துருக்காங்க அவங்க தான் பண்ணணும், சரிங்களா? குளிச்சு முடிச்சுட்டு ஒரு கைப்பிடி அளவு சாதம் வடித்து எள்ளை கலந்து பச்சரிசி சாதம் கலச்சி திரும்ப ஒரு உருண்டை வைக்கணும், உப்பு போடாமல். அதேமாதிரி வீட்டில் வந்து சாம்பார் சாதம் ஒரு வாழைக்காய் பொரியல் பண்ணி காக்காய்க்கு வச்சுட்டு அப்புறம் நீங்கள் சாப்பிடணும். இது மாதிரி பண்ணீங்க அப்படின்றப்போ நம்ம பித்ரு சாபம் குறையும், பித்ரு தோஷம் குறையும். ஏதாவது ஒரு வகையில் நம்ம முன்னோர்கள் நம்ம மீது கோபமாக இருக்காங்க, நம்ம ஏதாச்சும் அவங்கள வழிபட மறந்துட்டோம், அவங்க ஃபோட்டோ வச்சு தினமும் வழிபடணும். அவங்க எப்படி வீட்டில் இருக்கவங்களுக்குலாம் பூஜை அறையில் ஒரு விளக்கு ஏற்றுறோமோ அதே மாதிரி எப்பவுமே இறந்தவர்களுக்கு சாமி விளக்கு ஏற்றும் போது கூட அவங்க விளக்கு டெய்லியுமே ஏற்றணும். அவங்க நம்ம கூடயே இருப்பாங்க. நம்மளுக்கு ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வருதுன்றப்ப தீர்த்து வைப்பாங்க. இதோ நம்மளுடைய இந்த காகம், பல்லி, நாய், இது ஒரு சில விலங்குகள் மூலமாக நல்ல சக்தியும் தீய சக்தியும் வீட்டுக்குள்ளே வருது இல்லைங்களா? ஒருவேளை காகம் சாப்பாடு எடுக்கலாம் மனம் கலங்காதீங்க. இப்போ நான் சொல்கிற இந்த எளிமையான விஷயம் செஞ்சீங்கன்றப்ப அமாவாசை வழிபாடு திதி கொடுங்க, குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வாங்க. முக்கியமாக தினமுமே மனசில் இறந்தவங்க நினச்சி ஒரு நிமிஷமாவது வேண்டிக்கோங்க. அவங்க நிச்சயமாக நான் ஏதோ தவறு பண்ணிட்டேன் மன்னிச்சுக்கோங்க, இப்போ வந்து டெய்லியும் சாதத்தை எடுத்துக்கோங்கன்னு சொன்னீங்கன்னா என் குழந்தைக்கு, எனக்கு, என் குடும்பத்தை எல்லாத்துக்கும் நீ பாதுகாவலாக நின்று என்னை காப்பாற்றுங்க, என் கூட வழி நடத்துங்கன்னு முழு மனசார அவங்க கிட்ட வேண்டிங்கன்றப்போ நிச்சயமாக அவங்க கூடயே இருப்பாங்க. இந்த பதிவு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம் நண்பா நண்பிகளே.